Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் கைது செய்யப்பட்டால் விடுவித்த நிலையில் கோவில் வாசல் முன்பு குவியும் இந்து அமைப்பினர். திருப்பரங்குன்றம் கோவில் வாசல் முன்பு ஏராளமான இந்து மற்றும் பாஜகவினர் குவிந்து வருகின்றனர். போராட்டம் நடத்த அனுமதி வழங்கிய நிலையில் காவல்துறையினர் கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டது. இதனால் பாஜக மற்றும் இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வீரவேல் வெற்றிவேல் என கோஷங்கள் எழுப்பி வருகின்றனர். இதனால் திருப்பரங்குன்றம் பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்படுகிறது. காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட பாஜக மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர்.